தலைமை உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். எப்போது பேசினாலும் பைரவி நந்தலாலா என்பார். தொலைபேசியில் அந்த காந்த குரலை நான் இப்படித்தான் எதிர்கொள்வேன். பல்வேறு சந்தர்ப்பங்களில் அவர் பேசும்பொழுது பேசுகிறேன் என்பதை விட பேசுகிறேன் என்பதை சொல்லாமல் சொல்வார். பைரவி நந்தலாலா என்பார். தொலைபேசியில் அந்த காந்த குரலை இப்படித்தான் எதிர்கொள்வேன். கிளை கூட்டங்களில் கடைசி இருக்கை நபர் என்னை முன் வரிசையில் அமர வைத்தது அவரின் பேரன்பு. அவருக்கு இயக்க அரசியலும் தெரியும், இலக்கிய அரசியலும் தெரியும். இரண்டு அரசியலிலும் அவருக்கான நாற்காலி முதன்மையானது. அந்த இரண்டு நாற்காலிகளும் எம்மாத்திரம், எங்களின் இதய நாற்காலிதான் எப்போதும் அவருக்கு சிம்மாசனம். கலையிரவில் கலையிரவில் என் கவிதையை மேடை ஏற்றினார். அணைந்த விளக்கும் அடுத்த விளக்கை ஏற்றும் கண்தானம் என்கிற கவிதையை ஒரு கலையிரவில் என் கவிதையை மேடை ஏற்றினார். இன்னொரு கலையிரவில் வராத கவிஞருக்காக என்னை மேடை ஏற்றினார். நாற்காலி என்கிற தலைப்பு தந்து முதன் முதலாக என் கவிதைக்கும் எனக்கும் நாற்காலி கிடைத்தது அண்ணா நகர் கலையிரவு என்று நினைக்கிறேன். பைரவி நந்தலாலா வணக்கம் சொல்லுங்கண்ணே, நேற்று நான் எப்படி பேசினேன், அந்த மேடைக்கு அது போதும் என்பேன். சிரித்துக் கொள்வார். தமிழ்நாட்டின் ஒரு வராத கவிஞருக்காக என்னை மேடையேற்றினார். ஆங்கரை பைரவி இல்லாத கவியரங்கத்தை அவர் நடத்தி பார்த்ததில்லை. ஆங்கரை பைரவி இல்லாத கவியரங்கத்தை அவர் நடத்தி பார்த்ததில்லை. தமிழ்நாட்டின் கல்லூரிகளில் சில சிறப்பு அழைப்பாளருக்கு கேட்டால் நான் உச்சரிக்கும் முதல் பெயர் நந்தலாலா. பைரவி நந்தலாலா சொல்லுங்கண்ணே, நேற்று நான் அந்த அரசியல் கூட்டத்தில் எப்படி பேசினேன், இதை நான் நேரில் சொல்கிறேன் என்பேன். நேரில் சொல்லும் பொழுது செல்லமாக முதுகில் ஒரு கொட்டு வைப்பார். அது வேறு விஷயமாக நகர்ந்து கொண்டிருக்கும். ஊடகங்களில் என் நேர்காணல்கள் அவருக்கு நன்றி சொல்லிய பிறகுதான் நிறைவு பெறும். ஊடகங்களில் என் நேர்காணல்கள் அவருக்கு நன்றி சொல்லிய பிறகுதான் நிறைவு பெறும். அவர் வந்த பாதையை பார்க்கிறேன், அவர் வந்த பாதையை பார்க்கிறேன். அவருக்கு பிறகு யாரும் இல்லை, வேறு வழி இல்லை, அவருக்கு நிகர்தான், அவரை போல யாரும் இல்லை.
அணைந்த விளக்கும் அடுத்த விளக்கை ஏற்றும் கண்தானம் என்ற கவிதையை நான் தமிழுக்கு தந்தேன். அணைந்த விளக்கும் அடுத்த விளக்கை ஏற்றும் கண்தானம் என்ற கவிதையை நான் தமிழுக்கு தந்தேன். ஒவ்வொரு மேடையிலும் பேசி பேசி அந்த கவிதைக்கு புகழ் தந்தார். இன்று அந்த கவிதை வழியே கண்தானம் செய்து அந்த கவிதைக்கு உயிரும் தந்திருக்கிறார் பைரவி நந்தலாலா. சொல்லுங்கண்ணே, நாளை கூட்டத்திற்கு வருகிறாயா? அவசியம் வருவேன். அந்த காந்த குரல் அப்படித்தான் நான் எதிர்கொள்வேன். கருமண்டபமும் கருமண்டபம் மூன்று நாட்களும் இருள் மண்டபமானது. கருமண்டபம் மூன்று நாள்களும் இருள் மண்டபமானது. காணி நிலத்தின் முதல் செங்கல்லை காலம் எடுத்துச் சென்று விட்டது. காணி நிலத்தின் முதல் செங்கல்லை காலம் எடுத்துச் சென்று விட்டது. ஊரின் வரலாறை அவர் பேசினார். அவரின் வரலாறை உலகம் பேசுகிறது. இறுதியாக மின்தகன மேடையில் அண்ணாவின் உடல் செல்கிறது. மின்தகன மேடையில் அண்ணன் நந்தலாலாவின் உடல் செல்கிறது. தன்னுயிர் பிரிந்த வேதனையில் என் உடல் நடுங்கி நிற்கிறது. தீயின் நாக்கு அவரை சுற்றிய நிலையில் ஓங்கிய அவர் குரல் என்னில் ஒலிக்கிறது. பைரவி நந்தலாலா, வணக்கம்.